Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் சாம்பார் ஸ்குவாடு டீமுக்கு பிக் பாஸ் ஒரு ஆப் அடிச்சு விட்டுருக்காரு. அந்த ஆப் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் ரம்யா ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் கூட இது உண்மையோ அப்படின்னு நினைச்சிட்டேன். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதை மட்டும் நீங்க ஹெல்ப்பாக பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி இன்னைக்கு வந்து ஒரு ரோல் பிளே பண்ணணுன்ற மாதிரி பார்வதி மற்றும் வியானா வந்து அக்கா தங்கச்சி கேரக்டர் போயிட்டு ஒரு ரோல் பிளே நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. அதுல கிச்சன் டீம் ஒட்டுமொத்தமா கோஆர்டினேஷனா பண்ணுன்ற மாதிரி ஒரு மெனுவை பேஸ் பண்ணி ஒரு பாட்டை ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டை ப்ரெசென்ட் பண்ணி ரெண்டு டீமே கேட்டாச்சு. ஆ அது காட்டியும் ஒரு லெட்டர் வருது. லெட்டர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, இவங்க மெனு போர்டு எழுதி மெனு போர்டில் இருக்கிறது தான் நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி கிச்சன் டீம் ஒரு விதமான ரூல்ஸை வந்து போடுறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை. இதை போட்ட உடனே ஆல்ரெடி மற்ற டீம் கான்ல இருந்தாங்க இல்லையா, பிக் பாஸ் ஒரு லெட்டர் எடுத்துன்னு வந்துட்டாரு. லெட்டர் அமைச்சிட்டு ஸோ அங்கே ஒரு போர்டு இருந்தது, பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர். அந்த போர்டில் உங்களுக்கு தேவையான டிஷ் எல்லாம் எழுதி போடலாம், நீங்க தேவையான டிஷ் எல்லாம் எழுதி கொடுக்கறத வந்து கிச்சன் டீம் செஞ்சு உங்களுக்கு சர்வ் பண்ணணும் அப்படின்ற லெட்டர்ல வந்துருச்சு. இவங்க ஒரு திட்டம் பிக் பாஸ் டீமுக்கு போட்டாங்களா, பிக் பாஸ் டீம் கொடுத்து இப்போ கிச்சன் டீமை ஃபயர் பண்ற அளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ இவங்க போயிட்டு டிஷ்ஷை எழுதி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இன்னொரு பக்கம் கிச்சன் டீம் சமைச்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பா அந்த இடத்துல காண்டாவாங்க, பல சம்பவங்கள் நடக்கும். அதெல்லாம் என்ன ஏது அப்படின்றத பார்க்க போறோம் அடுத்தடுத்த வீடியோல. இது ஒரு பக்கம். தற்போதைய லைவ் அப்டேட் என்னன்னா, நம்ம ரம்யா அவர்கள் கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு பிக் பாஸ் கிட்ட பேச போறாங்க. ஏன்னா அழுதுகிட்டு இருந்த ரம்யாவை பார்க்க முடிஞ்சுச்சு. ரம்யா ஏன் அழுதாங்க, எதனால அப்படின்ற காரணத்துக்கு வருவோமே இப்போ. ஸோ இங்க மூணு கேப்டன் தன்னிச்சையா முடிவெடுத்து best and worst performer select பண்ணிட்டாங்களா. வெளியே போய் டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன் நடக்கும்போது அந்த டீம்மேட்ஸ் கேட்கறாங்க, சரி நீ சொல்லு ரம்யா, எதனால நீ தேர்ந்தெடுத்த, ஆஸ் அ டீமோட ரெஸ்பான்சிபிள் டீமோட கேப்டனா நீ எடுத்த முடிவு எங்களுக்கு வந்து சில மாற்று கருத்துக்கள் இருக்கும், நீ எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிற விரும்புவோம், எங்களுக்கு ஒவ்வொருத்தர் மேல ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கு, நீ என்ன பண்ணிருக்கன்றத கேட்கறாங்க. ஸோ அது கேட்கறது ஒரு நியாயமான விஷயம் தான். நீ எந்த பேசிஸ்ல சொன்னும் போது அப்ப நிறைய கேள்விகள் கேட்கிறார். ஸோ ரம்யா சொல்றாங்க, ஒரு பக்கம் விக்ரம் ஏன் ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணும்போது நான் செலக்ட் பண்ணல, அதை வந்து சாண்ட்ரா தான் செலக்ட் பண்ணாங்கன்ற ஒரு பொய்யை போடுறாங்க. அது சாண்ட்ரா செலக்ட் பண்ணல, சாண்ட்ரா வந்து விக்ரம பாதுகாக்கும், விக்ரம வந்து இல்ல இல்ல கரெக்டா தான் பண்ணாரு நான் எல்லாம் பார்த்தேன்ற மாதிரி விக்ரமுக்கு ஆதரவா தான் சாண்ட்ரா பேசியிருப்பாங்க. ஆனா இங்க வந்து ரம்யா என்ன பண்றாங்க, பச்சையா போய் அப்படியே மாத்தி போறது. ஏன்னா ரம்யாவுக்கு ஒரு வழக்கம் இருக்கு, அவனை யார் ரம்யாவை யார் சொல்றாங்களோ ரிட்டர்ன் வந்து ரம்யாவை சொல்லுவாங்க. அதுதான் வேலை ரம்யாவுக்கு. இதை வந்து இங்க அப்படியே மாத்தி சாண்ட்ரா மேல பழிய போடுறது, இது ஒரு பெரிய தப்பு. அதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்தாங்க, அவங்களா ஆப்ஷன் கொடுத்தாங்களா இல்ல நீயா சொன்னியான்னும் போது அவங்க ஆப்ஷன் கொடுத்தாங்க, அதுல நான் செலக்ட் பண்ணேன், அதை படி நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் ரம்யா சொல்றாங்க. உடனே சபரி கேட்கறா, நீ ஏன் ஆப்ஷன்ல வந்து செலக்ட் பண்ற, உனக்கு அவங்க ரெண்டு பேர் கொடுத்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர் எடுத்துருக்க கூடாது, நீ அஞ்சு பேரை செலக்ட் பண்ணிருக்கோம், அந்த அஞ்சு பேர்ல பாத்துருக்கணும்ன்ற மாதிரி ஒரு பாயிண்ட சொல்றாப்புல.
கரெக்ட் தானே? நீ அவங்க கொடுக்குற ஆப்ஷன்ல நீ ஏன் போற? நீ அஞ்சு பேர்னா அஞ்சு பேரும் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்கன்றதை வச்சு தானே பெஸ்ட் ஒஸ்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சபரி கேட்கறான். உடனே சபரி இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ, மைக்கை போட்டு நான் போயிட்டே இருப்பேன், இப்படிலாம் பேசாத அப்படின்னா. ஏமா கேள்வி கேட்டா உனக்கு நம்ம டென்ஷன் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு கேள்வி கேட்டா நீ அதுக்கான ஆன்சர் பதில் சொல்லணும். உனக்கு நீ என்ன சொல்லிட்டல நான் உன்னை சொல்லுவேன் அப்படின்ற வெஞ்சன்ஸ்ல தான் பண்ணாங்களே தவிர்த்து பழிக்கு பழி தீக்கிறேன்ற மாதிரி தான் பண்ணாங்க. அங்க கேட்டா ஒரு கிளாரிபிகேஷனும் கிடையாது, எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறாங்க. அதுல அவங்க சாண்ட்ரா என்னென்ன ஆப்ஷன் சொன்னாங்கன்றதெல்லாம் சொல்றாங்க. இவங்க அதுல நான் செலக்ட் பண்ணேன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அப்ப வந்து வியானா ஒரு பாயிண்ட் அடிச்சிச்சு அரோரா. இது வந்து எனக்கு முழுக்க முழுக்க மூணு கேப்டன் வந்திருக்கீங்க, இது வந்து மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ வெஞ்சன்ஸ் வச்சு மாற்றி மாத்தி பழி வாங்கிக்கணுன்ற மாதிரி பண்ண மாதிரி எனக்கு தோணுது, அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்ற மாதிரி ஓப்பனா அரோரா பொண்ணு அடிச்சிச்சு. எப்படி ஓப்பனா அரோரா பொண்ணு அடிச்சிச்சு, அப்பயே முடிஞ்சு போச்சு. அடுத்ததா என்ன நடக்குது, ஒரு பக்கம் இப்படி சொன்னவொடனே அப்படியே ரம்யா வாக் அவுட். அரோரா வந்து நான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்ன புரிஞ்சுக்கணும் போது ரம்யா அப்படியே எழுந்து போயிட்டாங்க அங்க. ஏன்னா கரெக்டா மாட்டிக்கிட்டாங்க ஒருத்தர்ன்ற கேஸ் தான், மாட்டிக்கிட்டாங்களா சரி ஓகே அப்படின்னு விட்டு வந்தா திரும்ப உள்ள போறாங்க. திரும்ப ரம்யா வந்து வெளியே உட்காந்து திரும்ப புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. கெமி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க சொல்றது இதுல. ஸோ என்ன பண்றது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கெமி, இவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் பண்றாங்க, என்ன பண்றது, நான் இருக்கிற வரையும் இந்த வீ என்ன நான் எவ்வளவு நாள் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேனே தெரில, அத்தனை நாள் உயிரோடு இருக்க போறேன், சந்தோஷமா இருந்துட்டு போனோன்னு. ஏம்மா புரியல எனக்கு, இப்போ இதுக்கும் உயிரோடு இருக்க போறதுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கு அதுக்கும் சோத்தலா சம்பந்தம் இல்லை. எனக்கு புரியல மக்களே, எதுக்கு இப்போ உயிரோடு இருக்கணும் இதுவா இருக்கணும்ன்ற மாதிரி. இந்த வீட்டுல இப்படிதான் நடக்கும், அதுக்குன்னு உயிரோடு இருக்கணும் அப்படியே சந்தோஷமா இருக்கணும் நீ பிக் பாஸ் வீட்டுக்கே வந்துருக்க கூடாது. இந்த மாதிரி டென்ஷனு ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் ஆகணும்னு நினைச்சா அது பிக் பாஸ் வீட்டுக்கே வந்துருக்க கூடாது. இது என்ன, இது பிக் பாஸ் வீடா என்ன வீடுன்னு தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்களை குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. மேடம் மேல மட்டும் எந்த குற்றச்சாட்டும் வைக்க கூடாது, எதையுமே சொல்லக்கூடாதான். ஆஹ் ரம்யா சூப்பர் பிளேயர்ப்பா, ரம்யா பக்காவா கேம் விளையாடி இருக்காங்கப்பா, ரம்யா செமையா பண்ணாங்க இருப்பாங்கன்னு எல்லாம் பாராட்டு மட்டும் பொழிஞ்சிட்டு இருப்பாங்களா? இங்க தப்பு இதுவும் பாராட்டவும் செய்வாங்க, ஐ மீன் தப்புகளை குற்றம் சாட்ட தான் செய்வாங்க. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறோம், உங்க மேல குற்றமே வைக்க கூடாதுன்றது எந்த விதத்துல நியாயம்ன்றது எனக்கு புரியல. Totally it is not acceptable for me. அதுல அவங்க வந்து உயிரோட இருக்கணும் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. உடனே அரோரா சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் இல்ல ரம்யா புரிஞ்சுக்கோ, ஒரு நாள் இப்படிதான் நடக்கும், எனக்கும் அந்த மாதிரிதான் ஆச்சு, புரிஞ்சுக்கோ ரம்யான்ற மாதிரி சொல்றாங்க. உடனே எனக்கு வந்து மந்த்லி வர வேண்டியது பதினோரு நாள் டிலே ஆயிருச்சு, அது ஒரு பிரச்சனையா இருக்கு, என் தலைமுடியெல்லாம் கொட்டுது, எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு தெரியுமா, டெய்லி நைட்டு நான் போய் அழுதுகிட்டே இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து புலம்புறாங்க. சரி புலம்பல்ஸ் தான் விட்டா அடுத்து வராங்க பாயிண்ட்டுக்கு. எனக்கு அவங்க சொன்ன ரீசன்ஸ் என் மேல குற்றச்சாட்டு கூட வைக்க முடியாது, எது வேணாலும் சொல்லிட்டு போடாது, பிரச்சனை இல்லை, கவலைப்பட போறதில்ல. ஆனா அவங்க சொன்ன ரீசன் இருக்கு பத்தியா, ரீசன் அது என்னை வச்சு குத்துறா மாதிரி இருக்கு, குத்துறா மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தத்துல உங்களை சொன்னது பிடிக்கல, அதுக்கு குத்துறா மாதிரி இருக்கு. இதுல வந்து விக்ரம் என்ன சொல்றான், அவன் டீமுக்குள்ள அவன் என்ன பண்ணான்னு நான் பார்க்கல, அதே மாதிரிதான் நான் என்ன பண்ணேன்னு அவனுக்கு தெரியல, அதே மாதிரிதான்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது பழிக்கு பழியா போதே தவிர்த்து ஸோ அந்த கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பண்ணணுன்றது தெரியல. அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து அழுதுகிட்டே பேசுறாங்க, என்னால முடியலன்ற மாதிரி முடிய கலாய்க்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. அரோரா ஓப்பனா சொல்லிச்சு அந்த பொண்ணு, இங்க பாரு ரம்யா, உனக்கு டெய்லி நைட்டு போய் அழுதுட்டு இருக்க இதெல்லாம் பண்றேன்னா அது உனக்கு இருக்கிற பிரச்சனை, அதை நீ போய் அட்ரஸ் பண்ணு, இது இப்படியே விட்டா அது உனக்கு நல்லது இல்லைன்ற மாதிரி அந்த பொண்ணு ஓப்பனா சொல்லிடுச்சு. எனக்கு ரெண்டு நாள் இருந்ததே என்னால இது பண்ண முடியல, அதை ஓப்பனா வென்டிலேட் பண்ணிடணுன்றதை சொல்லியாச்சு. சரின்னு சரி சரின்னு சொல்லிட்டு ரம்யாவும் கூட்டு உள்ள போயிடறாங்க. உள்ள போயிட்டு ஒரு நோட்டீஸ் வருது. அந்த நோட்டீஸ் தான் அந்த கிச்சன் டீமுக்கு வந்த ஆப்பு. அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சபரி கிட்ட பேசிட்டு இருக்க டைம்ல திவ்யா வந்து ஒரு மாதிரி ரம்யா ஒன்னா ஒரு மாதிரி இருக்காங்கன்னு திவ்யா போறாங்க. கேட்டப்போ என்ன ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு திவ்யாவை கட்டி பிடிச்சோன்னா அங்கேயே ரம்யா ஆளா தொடங்கி விட்டார். கண்ணில் அப்படியே அப்படியே எமோஷன் ஹோல்ட் ஆயிட்டு கமான் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நிக்குது. ஓகேவா? அங்கிருந்து என்ன பண்ணிட்டாங்க, டீ போட்டு லெமன் லெமன் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சபரி சொல்லிட்டு சபரி வெளியே கூப்பிட்டு வந்துடுறான். வெளியே கூப்பிட்டு வந்தா ஒரே அழுக ரம்யா அலை மேல அழுதுட்டே இருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனைனா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன், எப்படி நீங்க நேத்து டிஸ்கஸ் பண்ணீங்க, நீங்க சொன்னதானே எடுத்துட்டு போய் அந்த காயின் கொடுத்தேன், இன்னைக்கு ஒரு கேப்டனா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா அந்த முடிவை நீங்க அனுசரிச்சு போக வேண்டியது தானே, அது ஏன் நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கறீங்க அப்படின்ன மாதிரி. எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நீங்க வேணா கேப்டன்சி எடுத்துங்க நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி ரம்யாக்கு அவங்க சொன்னதெல்லாம் ஃபால்ட்டு கிடையாது. இவனுங்க வந்து நம்மள கேள்வி, அவன் வந்து நம்மள நாமினேட் பண்ணியிருக்கான், அதை பத்தி அவனும் பேச மாட்டேங்கிறான். ஆனா நம்ம போய் அவனை சொன்னதை மட்டும் கேள்வி கேட்கறானுங்க. இது எப்படி, இது நமக்கு சப்போர்ட்டா தானே இருக்கணும், கேப்டன் நீ பண்ணது சரின்ற மாதிரி தலையாட்டி இருக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரம்யாவோட எண்ணமா இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல இந்த ஸ்ட்ரெஸ் கிஸ் எல்லாம் இல்லை, இந்த இடத்துல வந்து இந்த ஒரு இஷ்யூல நம்மள கேள்வி கேட்கறானுங்களேன்றதால எமோஷனல் வெளிப்பாடு இருக்கு. ஏன்னா ரம்யாவுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போட்டது அப்செட் ஆயிடுச்சு, இவனுங்க கேள்வி கேட்டது ரெண்டாவது அப்செட் அப்படின்றதான் பாயிண்டா எனக்கு தோணுதே தவிர்த்து, அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கணும் இதுவா இருக்கணும் அப்படின்னா இந்த வீட்டுல எல்லாமே இருக்கும், அதெல்லாம் நீங்க அனுசரிச்சு தான் போகணும். அதுக்குன்னு வந்து எல்லா டைமும் ஹாப்பியா இருக்கணும், சந்தோ ரம்யா ஹாப்பியா இருக்கணும்பா தப்பு சொல்லக்கூடாதுப்பா, ரம்யா ஹாப்பியா இருக்கும்பா தப்பு சொல்லக்கூடாதுன்பா அப்படின்ற மாதிரி போக முடியுமா மக்களே? நீங்களே சொல்லுங்க. ஸோ இப்போ ரம்யா கன்ஃபெஷன் ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோல அதை வந்து சந்திக்கிறேன். Bye guys.